Hello friends, இன்றைக்கி பிகினர்ஸும் கூட செய்யக்கூடிய மாதிரி ஈஸியாக குயிக்காக அதே சமயத்தில் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கிற மாதிரி ஒரு பாயாச ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் Krishna Jayanthi special recipe three அவல் பாசிப்பருப்பு பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குட்டி கடாய் வச்சுட்டு நூறு கிராம் பாசிப்பருப்பு, அதாவது இந்த கப்பில் ஒரு கப்பு எடுத்துட்டேன். அதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். கருகாமல் நல்லா லோ ஃப்ளேமில் கம்பல்சரி வச்சுக்கோங்க. நல்லா வாசனை வந்த உடனே கொஞ்சம் நல்ல நிறம் மாறி இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கலாம். ஒரே மாதிரி இருக்குது பார்த்திங்களா, கோல்டன் கலரில் இருக்கும் அப்படியே. இப்போது ஒரு பாத்திரத்தில் நம்ம எந்த பாத்திரத்தில் பாயாசம் செய்ய போகிறோமோ அதுலேயே சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு ஆறுனதுக்கப்புறம் தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு டூ டைம்ஸ் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது அதில் வந்து ஒரு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிட்டேன். அது நல்லா வந்து சாஃப்டாக குக் ஆகணும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போது ஹை ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம் மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து பாதி குக் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக குக் ஆகி வரணும். அது வெந்துட்டுருக்கட்டும். இப்போது அந்த டைமில் இன்னொரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு கப்பு வந்து கெட்டி அவல் எடுத்தாச்சு. வெள்ளை அவல் தான் நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் சிவப்பு அவல் வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த அவல் வந்து நல்லா கழுவிடலாம். ஒரு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அவல் வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. பருப்பு நல்லா சாஃப்டாக குழைய வந்துருச்சு பாருங்கள். இப்போது இந்த டைமில் நம்ம கழுவி வச்சக்கூடிய அவலை வந்து இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். நம்ம ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிருந்தோம். அந்த ரெண்டு கப்பு வந்து கரெக்டாக இருக்குது அந்த வெந்து வர்றதுக்கு பருப்புக்கு. இப்போ அவல் சேர்த்திட்டோம். நல்லா குழைய இருக்குது ரெண்டுமே திக்காக. உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா இனி ஒரு அரை கப்போ ஊற்றிக்கலாம். வேணும்னா நம்ம வந்து சுகர் சேர்த்தும் போது இலகி வரும். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கிறேன். இந்த அளவுக்கு ரெண்டுமே சேர்ந்த மாதிரி நல்லா சாஃப்டாக குக் ஆயாச்சு. இப்போது ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் வந்து சேர்த்திக்கலாம். ஏலக்காய் வந்து சுகரில் போட்டு அடித்து வச்சுருக்கிறேன், அதனால தான் ஒயிட் கலரில் இருக்குது. அதை ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு சேர்த்தும் போது அந்த ஸ்வீட் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும் அந்த இனிப்பு சுவையை. அதுக்காக இப்போது நாட்டு சர்க்கரை தான் நான் எடுத்துக்கிறேன். இது சுத்தமான நாட்டு சர்க்கரை, அதனால் டைரெக்டாக சேர்த்திட்டேன். நீங்கள் வெல்லம் அந்த மாதிரினா கரைச்சி வேணாலும் சேர்த்திக்கலாம். இதே உங்களுக்கு டவுட் வந்துச்சுன்னா நீங்கள் நல்லா கரைச்சி சேர்த்திக்கலாம். நான் அப்படியே சேர்த்திட்டேன். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். கரையும் போது இன்னும் கொஞ்சம் லூஸாகி வரும் நம்மளுக்கு. இப்போ நல்லா வந்து கொதிச்சு அந்த சர்க்கரையோடு சேர்ந்து அவல் பாசிப்பருப்பு இதெல்லாமே நல்லா சாஃப்டாக கொதிச்சிருச்சு பாருங்கள். சர்க்கரை போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் பாயாசம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன் நான். அதுக்கப்புறம் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து அதே கப்பில் ஒரு கப்பு நான் எடுத்துக்கிறேன். அதாவது முந்நூறு எம்எல் பால், திக்கான பால் சேர்த்திக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டுறணும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் அந்த பால் சேர்த்தணும். இல்லாட்டி பால் வந்து இந்த பாயாசம் வந்து திரிஞ்சிடும் பால் ஊற்றின உடனே. பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணி ரொம்ப நேரம் ஆச்சு. இப்போ அந்த சூட்டில் லைட்டாக இதமான சூட்டில் இருக்கும்போது தான் பால் சேர்த்திட்டேன். இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம் ஒரு குட்டி கடாயில். இங்கே வந்து முந்திரி திராட்சை ரெண்டுமே நம்ம வந்து நெய்யில் வறுத்து சேர்த்துறதுக்காக போட்டிருக்கிறேன். நம்ம வந்து முந்திரி எவ்வளோ வேணாலும் சேர்த்தலாம், அது நம்மளுடைய சௌகரியம்தான். இந்த நேரத்தில் வந்து தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி தேங்காய் பால் வேணாலும் போட்டு நெய்யில் வறுத்து சேர்த்துனா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதையும் நம்ம வந்து பாயாசத்தில் ஃபைனலாக சேர்த்திக்கலாம். சூப்பரான அவல் பாசிப்பருப்பு பாயாசம் குயிக்காக ரெடி ஆயாச்சு. அதே சமயத்தில் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஏதாவது பூஜைக்கு சுவாமிக்கு படைக்கிறதுக்கெல்லாம் வந்து குயிக்காக நம்ம வந்து பண்ணிடலாம். பிகினர்ஸும் கூட ஈஸியாக பண்ணலாம் இந்த ரெசிப்பியை. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த பாயாச ரெசிபி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.